அபிராமி அந்தாதி காப்பு பாடல். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமைமைந்தனே உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் எந்தன் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமழை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பணையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங் குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெருவிப் பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னிக் குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்பு உரைசெயும் புணர் முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார் சடையோன் அருந்திய நஞ்சு அமுது ஆக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. சென்னியது உன் பொன் திருவடித் தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ணப் பெண்ணே முன்னியநின் அடியாருடன் கூடி முறை முறையே பன்னியது என்றும் உந்தன் பரமாகம பத்ததியே. ததியுரு மத்தின் சுழலும் என் ஆவி தளர்வு இலது ஓர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் கமலலாயனும் மதியுறு வேணி மகிழனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்தூரானன சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரை எல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினாள் மகிழன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத் தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ணக் கனக வெற்பின் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேர் அருள்கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முருத்தன மூரழும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே.
நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதும் உன்னை என்றும் வணங்குவதுஉன் மலர்த்தாள் எழுதா மறையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமாய் வானந்தமான வடிவு உடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணார விந்த தவள நிறக் கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே. கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதம் புயத்தில் பகல் இரவா நண்ணியது உன்னை நயந்தோர் அவயத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவியேழையும் பூத்தவளே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல்திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன் ஒளியே. தன்னழிக்கு என்று முன்னே பலகோடி தவங்கள் செய்வார் மண்ணழிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர் தம் விண்ணழிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடும் அன்றோ பண்ணழிக்கும் சொல் பரிமள யாமளைப் பைங்கிளியே. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கு இடமே எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே வெளிமுதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மே அழியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே. அதிசயமான வடிவு உடையாள் அரவிந்தம் எல்லாம் துதிசய ஆனன சுந்தரவல்லி துணை ரதி பதி சயமானது அபசயம் ஆக முன் பார்த்தவர் தம் மதிசயம் ஆக அன்றோ வாம பாகத்தை வவ்வியதே. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெளிநின்ற நின் திருமேனியைப் பார்த்து என் விழியும் நெஞ்சும் களிநின்ற வெள்ளம் கரை கண்டது இல்லை கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ ஒளிநின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்தன் நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்கழையே. மங்கழை செங்கலச முழையாள் மழையாள் வருண சங்கு அலை செங்கை சகல கலா மயில் தாவு கங்கை பொங்கு அழை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கழை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பொற்கொடியே.
கொடியே இலவஞ்சிக் கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப் பிடியே பிரமன் முதலாய தேவரைப் பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனிப் பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே. கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டந் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே கலிகுங்கழியே அருளிய என் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிபுனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்குப் பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. பின்னே திரிந்து உன் அடியாரைப் பேணிப் பிறப்பு அறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அரு மருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே.